வணக்கம். இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து AI resume அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. ஏஐ ரெஸ்யூம்னா ஒன் பேஜ் ரெஸ்யூமாக யூஸ் பண்ணுறாங்க. நிறைய இடங்களில் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ மூலமாக வந்து அப்டேட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போய்கிட்டு இருக்குன்றது உண்மை. முக்கியமாக நிறைய IT companies, ITES companies இவங்க எல்லாமே வந்து ஏஐ வந்து ஹெச்ஆரில் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட் பண்ணுறாங்க. But as far as manufacturing industries are concerned, அங்கே இன்னும் ஏஐலாம் இன்னும் பெருசாலாம் இன்னும் முக்கியமாக ரெக்ரூட்மெண்ட்டில் இன்னும் பெருசாக அங்கே வந்து இன்னும் இம்பாக்ட்லாம் க்ரியேட் பண்ணலை. Maybe it will take some time, அது கொஞ்சம் வருஷங்கள் ஆகலாம். இப்போதைக்கு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் எங்கேயுமே ஒன் பேஜ் ரெஸ்யூம் விரும்புறது இல்லை. அதனால் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ நீங்கள் வந்து ஒரு 2 பேஜ் இல்லை மேக்ஸிமம் உங்கள் ரெஸ்யூம் மேக்ஸிமம் வந்து 3 பேஜை டச் பண்ணலாம். அதுக்கு மேலே போகிறது சரியான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு படம்னு பார்த்தோன்னா ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்தில் அந்த படத்தை டைரக்டர் முடிச்சாகணும்ல. அப்படி உங்கள் இப்போ ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேஜ் இல்லை மேக்ஸிமம் 3 பேஜுக்குள்ளே நீங்கள் என்னென்னலாம் சொல்ல வரீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து அவங்க சொல்லிடணும். ஓகேவா? ரெண்டே விஷயம் தான் ரெஸ்யூம் ப்ரிப்பரேஷனில். ஒன்று, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிற விஷயங்கள் மட்டும் போடுங்க. இன்னொன்று, என்னென்ன விஷயங்கள்லாம் போட்டுறீங்களோ அது எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி 2 விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ வந்து ஏஐ ரெஸ்யூம், இந்த ஒன் பேஜ் ரெஸ்யூம் அப்படின்ட்டு இன்றைக்கி ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் இந்த ஒன் பேஜ் ரெஸ்யூம் கொண்டு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் போடுறது கிடையாது, ஃபாதர்ஸ் நேம் போடுறது கிடையாது, ஹாபிஸ் போடுறது கிடையாது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து மிஸ் பண்ணி அந்த வந்து ஒன் பேஜுக்குள்ளே என்னென்ன சொல்ல முடியுமோ இது மட்டும் சொல்லி அவங்க நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ரெஸ்யூமில் தான் நம்ம என்னோட நேம் கொடுத்துருக்கேன், குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், எந்த காலேஜும் கொடுத்துருக்கேன், பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன், என்னென்ன ஸ்கில்ஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், முடிஞ்சால் கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி தான் இருக்குது இந்த one page resume. As far as manufacturing industries are concerned, இன்னும் உங்கள் ஏஐ ரெஸ்யூம்லாம் இன்னும் சரியாக வந்து இது ஆகலை, இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலைங்களாம். இன்னும் இங்கே வரது கண்டிப்பாக இன்னும் பல வருஷங்கள் ஆகும். அதனால் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு அப்ளை பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், ஆர்ட்ஸ் கிராஜுவேட் யாராக இருந்தாலும், டிப்ளமா ஐடிஐ பண்ணவங்க யாராக இருந்தாலும் ஒன் பேஜ் ரெஸ்யூமை தவிருங்க. 2 பேஜ் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கலாம். உங்களை பற்றி என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் அந்த 2 பேஜில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஈவன் எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் கூட சில டைம் பார்த்தீங்கன்னா யாரோ சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டு ஏஐ ரெஸ்யூமை வந்து ஒன் பேஜ் ரெஸ்யூமாக கொண்டு வராங்க. இது வந்து சரியான விஷயம் கிடையாது மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும். Maybe you can have 2 types of resumes. 2 resume நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன் பேஜ் ரெஸ்யூமாக ஒன்று வச்சுக்கோங்க, ஏஐ ரெஸ்யூம்னு ஒன்று வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா 2 பேஜ் இல்லை 3 பேஜில் வச்சுக்கோங்க. மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் அப்ளை பண்ணும்போது வந்து 2 பேஜ் 3 பேஜுக்கு அப்ளை பண்ணுங்கள். சில மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க கார்பரேட்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஹெட் ஆஃபீஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, அவங்க ஹெச்ஆர் டீம், ரெக்ரூட்டிங் டீம் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஏஐ ரெஸ்யூம் தான் வேணும், ஒன் பேஜ் ரெஸ்யூமாக அனுப்புங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அதை அனுப்புங்க. இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிற எலாபரேட்டட் ரெஸ்யூமே அனுப்புறது தான் கரெக்ட், அப்படி வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏஐ ரெஸ்யூமை இன்றைக்கி இன்னும் வந்து அது இன்னும் கம்ப்ளீட்டாக இன்னும் ஹெச்ஆரில் ரெக்ரூட்மெண்ட்டில் இன்னும் ஏஐலாம் இன்னும் ஃபுல்லாக அது இன்னும் ஆக்குபை பண்ணலை. It will take definitely few years. அது வரைக்கும் நம்ம இந்த ஒன் பேஜ் ரெஸ்யூம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. பட் இண்டஸ்ட்ரி கேட்குறாங்க, அவங்க ஹெச்ஆரில் ரெக்ரூட்டர் இல்லை கன்சல்டன்ட் கேட்குறாங்க அப்படின்னா you can definitely send the AI resume, அது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் 2 ரெஸ்யூம் வச்சுக்கோங்க, எது கேட்குறாங்களோ அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. பட் மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 பேஜ் 3 பேஜ் கொடுக்குறது தான் எப்போவுமே நல்லது. உங்களை பற்றி என்னென்ன சொல்லணுமோ அது கம்ப்ளீட்டாக எல்லாமே சொல்லுங்கள். முக்கியமாக அட்ரஸ் கொடுங்க, அதில் எந்த தப்பும் இல்லை. ஏன்னா நீ அட்ரஸ் வந்து சில டைம் ஹெச்ஆர் சைடில் பார்க்கும்போது பார்த்தோன்னா ஒரு கேண்டிடேச்சரோட ஸ்கில் செட் பார்க்குறதோட அவங்களோட பிஹேவியர், அவங்களோட இது, அவங்க லொக்கேஷன் எல்லாமே பார்க்குறது உண்டு. ஏன்னா டிஸ்டன்ஸ், ஃபேக்ட்ரியிலேருந்து இது எவ்வளோ தூரம், அவ்வளோ தூரம் வந்துட்டு போக முடியுமா, இல்லை வந்துட்டு கொஞ்ச நாள் நின்றுட்டாங்கன்னா, தூரமாக இருக்க நின்றுட்டாங்கன்னா இவங்களுக்கும் கம்பெனிக்கும் கஷ்டம் தான் அது. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு லொக்கேஷனும் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ் இல்லைனா வந்து பெர்மனெண்ட் அட்ரஸ் இல்லை ரெண்டுமே கூட அது வந்து கொடுக்கறது நல்லது எப்போதும். அதனால் அட்ரஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள், ஹாபிஸ் கொடுங்க. ஃபாதர்ஸ் நேம் நிறைய பேர் வந்து ஃபாதர்ஸ் நேம் கொடுக்கறது கிடையாது. நம்மளை இவ்வளோ நாள் படிக்க வச்சு இந்த உயரத்துக்கு கொண்டு வந்தது கண்டிப்பாக உங்களோட தந்தை தான். அதனால் அவங்களோட பேரை வந்து கொடுக்கறதுல நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபாதர்ஸ் நேம் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ரெஸ்யூம் வந்து எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு எலாபரேட்டாக உங்கள் ரெஸ்யூம் சொல்லும்போது கரெக்டாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த ஸ்கில் செட் வந்து அந்த இண்டஸ்ட்ரியோட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. உங்களுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையா ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. All the best.